இனிய உறவுகளை, இந்த நாள் எப்படி போகுதுன்னு பார்க்கலாமா? இந்த நாள் என்னங்க ரொம்பவே வேகமாக போகுது. வெஜிடபிள் பிரியாணி வச்சு கேட்டாங்க. வெஜிடபிள் பிரியாணி போன வாரம் தானம்மா வச்சு தந்தேன். வேண்டாம் வெஜிடபிள் கூட்டு வச்சு தரேன்னா அதெல்லாம் வேண்டாம்மா, வெஜிடபிள் பிரியாணி வச்சு தாங்கம்மாங்க. கடைசியில் ஒரு வாண்டு இருக்குது, அது கேட்குது, ஏம்மா வெஜிடபிளை எப்படி சாப்பிட்டா என்ன, பிரியாணிக்குள்ளே போட்டு தின்னா என்ன, குழம்புக்குள்ளே போட்டு தின்னா என்ன, வெஜிடபிள் திங்கணும்ல, பிரியாணியாக வச்சு தாங்கம்மான்னாங்க. சரி வச்சுருவோம், நமக்கும் ஒரு சுயநலம், சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும் பிரியாணினா, கூட்டு குழம்பு பொரியல்லாம் நேராகுன்ட்டு நானும் அதே ஓகே சொல்லிட்டேங்க. இந்த வந்து காய்கறி வெட்டும் போதே சோயா பீன்ஸை வெந்நீரில் ஊற போட்டு வச்சுருந்தேன். அதை நல்லா கழுவு கழுவுன்னு 2 தண்ணியில் கழுவுனேன். அதில் அழுக்கு இருக்கும், கழுவி எடுத்துட்டேன். சோயாவில் வந்து புரோட்டீன் இருக்குது, அதே மாதிரி அதை அடிக்கடி எடுக்கக்கூடாது, எப்போவாவது எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான் சோயா பீன்ஸ் போட்டு வெஜிடபிள் பிரியாணி வச்சாச்சு. இது கூட வந்து காலிஃப்ளவரு, பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு, குடமிளகா, கூட காளான் போட்டால் ரொம்ப அருமையாக இருக்கும். காளான் கிடைக்கல, அதனால் குடமிளகா இதெல்லாம் போட்டு வச்சேன். அந்த குடமிளகா வெஜிடபிள் பிரியாணியோட வந்து வாசமாக இருக்கும். பிரியாணிக்கு வந்து காய்கறிகளை வதக்க போகும்போது தயிர் சேர்த்துக்கிடணும். கறிக்குனாலும் சரி காய்கறிக்குனாலும் சரி தயிர் சேர்த்து வதக்கும் போது அந்த தயிர் நல்ல இது அந்த காய்கறிகளை வேக வைக்கும். இன்னொன்று வந்து பிரியாணி நல்லா வெடு வெடுன்னு இல்லாமல் வெறப்பாக இல்லாமல் குழைவாக சாஃப்டாக குழஞ்சும் போகாமல் மெதுவாக இருக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படியே சாப்பிடுறதுக்குல இதுகளுக்கு இன்றைக்கி சத்தம் வேறு ஏதாவது கொடுக்கணும்னு பார்த்தேன். மல்லி இலை இருந்துச்சு, மல்லி இலை துவையலும் வச்சு கொடுத்துடலான்னு நினச்சேன். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து ஸ்கூலுக்கு போகும்போது கஞ்சி தான் கொடுப்பாங்க. அப்போ இப்படி இட்லி தோசைலாம் நிறைய கிடையாது. கஞ்சி குடிக்கும்போது துவையல் அரைச்சி தருவாங்க தொட்டுக்கிறதுக்கு. இல்லை பழைய குழம்ப நல்லா கட்டியாக வந்து அடுப்பில் வச்சு சுண்டை வச்சு தருவாங்க. இதுகளுக்கு அப்படி என்னன்னே தெரியலை. அதனால தான் இன்றைக்கி மல்லி இலை துவையல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.